எல்லாருக்கும் வணக்கங்க. இன்றைக்கி நம்மளோட தோட்டத்தில் இன்றைக்கி ஒரு சூப்பரான நாளாக இருந்தது அப்படின்னு சொல்லுவேன். அது ஏன்ட்டு இந்த வீடியோ பார்த்து நீங்களுமே தெரிஞ்சுக்கோங்க. வீடியோ ஃபுல்லாக ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். நம்ம இந்த சம்மரில் நிறைய பழமரங்கள் வாங்கிட்டு வந்து நடவு பண்ணியிருந்தோம். அது இப்போ கிட்டத்தட்ட ஒரு 3-4 மாதத்துக்கு மேலே இருக்குங்க. ஒரு சில மரங்கள்லாம் பழங்கள் அறுவடைக்குமே வந்துருச்சு. பழங்கள் அறுவடை அப்படின்னு ஒன்று ஏதோ கூட கூடையாக கிடைக்கும் அப்படியெல்லாம் நினைக்க வேண்டாங்க. புதுசாக நம்ம நட்டி ஒரு 3-4 மாதத்தில் அப்படியே பழங்கள் ஸ்டார்ட் ஆகிருக்கு. அது ஒரு பழமாக இருந்தாலும் நம்ம கையால் நடவு பண்ணி ஃபஸ்ட்டு பழம் பறித்து சாப்பிட்ற சந்தோஷத்துக்கு அளவே இருக்காது. அப்படி தான் எனக்குமே இருந்தது. காலையில் தோட்டத்துக்குள்ளே வந்ததையுமே தொய்யக்கீரை வந்து நல்லா ஃப்ரெஷ்ஷாக இருந்தது. சரி, இதை வந்து இன்றைக்கி அறுவடை பண்ணிக்கலாம், மதியத்துக்கு தொய்யக்கீரை கடைஞ்சிக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு அறுவடை பண்ணிகிட்டு இருந்தேன். அறுவடை பண்ணி முடித்ததுக்கப்புறமா தொய்யக்கீரையும் கூட பார்த்திங்கன்னா நான் வீடியோவில் காட்டலை. ஏன்னா அவ்வளோ அவசரமாக அதை வச்சுட்டு பழம் பறித்து சாப்பிட்ணும் அப்படிங்கிற ஆசையிலே ஓடிட்டு இருந்தேன் அப்படின்னு சொல்லலாம்.
சின்ன வயசுலேருந்தே இந்த தொய்யக்கீரையை மட்டும்தான் நான் அதிகமாக பார்த்ததுனால கீரையினால இதுதான் அப்படின்னு நினச்சிட்டு இருந்தேன் ரொம்ப நாளாக. எனக்கு வந்து ரொம்ப பிடிக்குங்க. உங்களுக்கு பிடிக்குமா அப்படிங்கிறத மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள்.
புதுசாக நீங்களும் பழமரங்கள் வாங்கி வளர்க்கணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா உங்களுக்குமே இதிலிருந்து ஒரு சில ஐடியாஸ் கிடைக்கலாம். ஏன்னா நம்ம இந்த வெயிலில் வச்சு ஒரு 4 மாதத்தில் எது எது வந்து உங்களுக்கு நல்லா பழங்கள் வந்திருக்கு, எந்த அளவுக்கு வளர்ந்துருக்கு அப்படிங்கிறது எல்லாமே தெரிஞ்சுக்க முடியும். நீங்கள் இப்போ பார்த்துட்டு இருக்கக்கூடிய செடி வந்து பார்த்திங்கன்னா cherry palam இருக்குது இல்லைங்களா, அதில் வந்து இது வந்து ஸ்வீட் வெரைட்டி அப்படிங்கிற மாதிரி வாங்கியிருந்தோம். இதில் ஒரு பழம் பழுத்திருந்தது, அதுக்கப்புறமா 2 காய்களுமே இருந்தது. இன்னும் நல்லா ஒரு மெரூன் கலர் ஆனதுக்கப்புறம் பறிக்கலாம் தான் நினச்சேன். ஆனால் அதுக்குள்ளே ஏதாவது சாப்பிட்றோம் அப்படிங்கிறதுனால நான் வந்து பறிச்சுட்டு ஃபஸ்ட்டு பழம் அப்படிங்கிறதுனால 2 காய்களுமே இருந்ததுங்க. இப்போ சீசனாக என்ன அப்படின்னு தெரியல, ஆனால் நமக்கு பழம் கிடச்சிருக்கு.
என் பையன் அந்த ஒரு பழத்தை நாலாக பங்க போறியா அப்படின்னு வந்து கேட்டான். இது வந்து பார்த்திங்கன்னா அதுலேயே புளிப்பு டேஸ்ட் இருக்கக்கூடிய செடி அப்படிங்கிற மாதிரி வாங்கியிருந்தோம். இதுலேயுமே இப்படி எல்லோ கலரில் பழங்கள் பழுக்க ஆரம்பிச்சிருந்தது, காய்கள் பூக்கள் இருந்ததுங்க.
அடுத்ததான் இது வந்து அத்தி செடிங்க. அத்தியில் வந்து நம்ம ஒரு 3 வெரைட்டி வந்து வாங்கியிருந்தோம். இந்த செடி தான் முதல் முதலாக காய்கள் வர ஆரம்பித்த செடி அப்படின்னு சொல்லலாம். இதில் ஒரு சில பழங்கள் பழுத்தது, ஆனால் நம்ம சாப்பிட்றக்குள்ளே வேறு ஏதோ கடிச்சிருச்சுங்க. அதுக்கடுத்து தான் இந்த செடி தான் ரொம்ப கொஞ்சம் லேட் ஆகி சின்னதாக இருந்த செடி இப்போ தான் வளர்ந்து அப்படியே வந்து பிஞ்சு பிடிக்க ஆரம்பிச்சிருக்கு. இது வந்து Pune red அத்தி. அதுக்கடுத்தது நீங்கள் பார்த்துட்ருக்கிறது தான் செகண்டாக வந்து காய்கள் பிடிக்க ஆரம்பித்து இப்போ வந்து பழங்கள் கொடுத்துட்ருக்கு. இந்த செடியில் நிறைய பிரான்ச்சஸ், அதுக்கப்புறமா நிறைய காய்கள் பிடிக்க ஆரம்பிச்சுதுங்க. இது Turkey brown வெரைட்டின்னு நினைக்கிறேங்க. இந்த எல்லோ கலரில் பழம் தெரியுது பார்த்தீங்களா, அதை வந்து நோட் பண்ணிக்கோங்க. அது ஏன் அப்படின்னு சொல்கிறேன். இப்போ கீழே இருக்கக்கூடிய ஒரு பழம் கலர் சேஞ்ச் ஆகிருக்கு. அதை வந்து நான் ஃபஸ்ட்டு அறுவடை பண்ணி எடுத்துட்டேன். ஏன்னா இதுக்கு மேலே விட்டோம் அப்படின்னா ரொம்ப பழுக்கிறதுக்குள்ளே ஏதாச்சும் வந்து கடிச்சிருது. ஃபஸ்ட்டு பழம் அப்படி தான் போச்சு, அதனால் இதை வந்து நம்ம எடுத்துடணும் அப்படிங்கிற மாதிரி நான் எடுத்துட்டேன். அது கூடவே இந்த செடியில் இன்னும் 3 பழம் பார்த்திங்கன்னா அந்த எல்லோ கலரில் நான் காட்டியிருப்பேன். அதெல்லாமே அடுத்த நாளே பார்த்திங்கன்னா அந்த கலர் வந்து ரெட் கலராக மாறிடுச்சுங்க. மேலே இருக்கிற காய்கள் எல்லாம் நல்லா பார்க்கும்போதே தெரியும், நல்லா டார்க் க்ரீனில் இன்னும் பிஞ்சு தான், அதெல்லாம் இன்னும் பெருசாகலை. நான் கீழே இருந்தது நம்ம விட்டுருந்தது பாருங்களேன், அந்த எல்லோ கலரில் இருந்தது எல்லாமே அடுத்த நாள் 3 பழம் பழுத்திருந்தது. அதையும் வந்து பார்த்திங்கன்னா நான் அறுவடை பண்ணி எடுத்துட்டேன்.
நம்ம செடி வச்சு ஒரு 4 மாதத்தில் இந்த அளவுக்கு வளர்ந்து நிறைய காய்கள் கொடுத்துருக்கு அப்படிங்கிறத புதுசாக செடி வைக்கணும் அப்படின்னு நினைக்கிறவங்களுக்கு இது ஒரு யூஸ்ஃபுல்லாக இருக்கும் அப்படின்னு நான் நினைக்கிறேன். ஏன்னா 4 மாதத்துல இப்போ நம்ம பழம் அறுவடை பண்ணி சாப்பிட்ருக்கோம். கொஞ்சமாக இடம் இருந்தால் கூட இப்போ வீட்டில் குழந்தைகளெல்லாம் இருக்காங்க அப்படின்னா இந்த மாதிரி நம்ம ஃப்ரெஷ்ஷாக வளர்த்து அதுவும் டக்குன்னு 4 மாதத்துலலாம் பழங்களுமே கிடச்சிருது. ஃப்ரெஷ்ஷாக பறித்து கொடுக்கலாம். கொஞ்சோண்டு இடத்துலையே நம்ம ஈஸியாக கவாத் பண்ணி இந்த அத்தியை வந்து நம்ம வளர்த்துக்க முடியும். இந்த செடியெல்லாம் நீங்கள் கண்டிப்பாக ட்ரை பண்ணலாம். அதே மாதிரி ஹீமோக்ளோபின் குறைவாக உள்ளவங்களுக்கும் பார்த்திங்கன்னா இது சாப்பிட்றது ரொம்பவே நல்லதுங்க. கொஞ்சமாக இடம் இருந்தாலே போதுங்க. அத்தி செடி வச்சு விட்டோம் அப்படின்னா நல்லா அறுவடையுமே கொடுக்குது, செடி நல்லா வருது. தாராளமாக நீங்கள் இதை ட்ரை பண்ணலாம். அடுத்ததான் நம்ம தோட்டத்தில் மாதுளஞ்செடியில் பார்த்திங்கன்னா பூக்கள் பிஞ்சுகள் காய் வைக்க ஆரம்பிச்சிருந்தது. சரி, செடி வெயிட்டு தாங்காது அப்படிங்கிற மாதிரி தான் யோசிச்சுட்டு இருந்தேன். அளவாக சரி ஒரு 2-3 பழங்கள் இருக்குது, அது அளவாக இருக்கும் அப்படிங்கிற மாதிரி அதை மட்டும் அப்படியே விட்டுட்டேங்க. இன்னும் ஒரு சில மரங்களில் பூக்கள் வச்சுருந்தது, அதை வந்து நான் அதுக்கப்புறம் தான் பார்த்த வீடியோ எடுக்கலை. இப்போ நம்ம பார்த்த செடிகள் வச்சு ஒரு 4 மாதத்தில் வளர்ந்து பழங்கள் கொடுத்துருக்கு, சிலது காய்கள் வச்சுருக்கு அப்படிங்கிறத பார்த்தோம். இதுக்கப்புறமா நம்ம நடவு பண்ணியிருந்த எல்லா மரங்களோட வளர்ச்சியுமே எப்படி இருக்குது அப்படிங்கிறத பற்றி ஒரு வீடியோவாக நான் கொடுக்குறேன். ஏன்னா அப்போ தான் செடிகள் வெயிலில் எது எது நல்லா வருது, எது எது கொஞ்சம் டல்லாக இருக்குது அப்படிங்கிற மாதிரி உங்களுக்குமே தெளிவாக தெரியும். ஃபுல்லாக அடுத்த வீடியோவில் நான் கவர் பண்ணி போடுறேன். இந்த வீடியோ பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணிவிட்டு சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. வீடியோ பார்த்த அனைவருக்கும் நன்றி.